நூறு கோடி சொத்து மதிப்புடன் நாற்பதாவது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கும் காஜல் அகர்வால். தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழும் காஜல் அகர்வால் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தொழிலதிபர் கௌதம் கிச்சலு என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் அவர் தொடர்ந்து படங்கள் நடித்து வருகிறார். இவர்களுக்கு நீல் என்ற ஒரு மகனும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று தனது நாற்பதாவது வயதில் அடியெடுத்து வைத்தார். இதன் மூலம் நாற்பது வயதை எட்டிய சீனியர் நடிகைகளின் பட்டியலில் அவரும் இணைந்துவிட்டார். ஒரு படத்துக்கு மூணு கோடி வரை சம்பளம் பெறும் காஜல் அகர்வாலின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல். நிதிஷ் திவாரி இயக்கத்தில் ராமாயணம் படத்தின் முதல் பாகத்தில் யாசுக்கு ஜோடியாக, அதாவது ராவணனின் மனைவி மண்டோதரி கதாபாத்திரத்தில் இவர் நடித்து வருகிறார். இந்தியன் த்ரீ படமும் கைவசம் இருக்கிறது. தெலுங்கில் இரண்டு புதிய படங்களையும் நடித்து வருகிறார். நடிகைகளுக்கு வயது ஒரு பொருட்டல்ல என்பதை நிரூபிக்கக்கூடிய நடிகைகளின் வரிசையில் காஜல் அகர்வாலும் இடம் பிடித்திருக்கிறார்.